பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
ஐடி துறையில் வேலை செய்யும் ஊழியர்களுக்கான வேலை நேரத்தை பதினான்கு மணி நேரமாக உயர்த்தும் வகையில் சட்ட திருத்தம் செய்ய கர்நாடக அரசு பரிசீலித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ள நிலையில் அதற்கு கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. கர்நாடக மாநிலத்தின் தகவல் தொழில்நுட்ப மையமாக பெங்களூரு மற்றும் அதன் சுற்றுப்பகுதிகள் விளங்கி வருகின்றன. மாநிலத்தில் உள்ள நிறுவனங்களில் கர்நாடகர்களுக்கு வேலைவாய்ப்பில் அதிக அளவில் இடஒதுக்கீடு கொடுக்கும் வகையில் சட்ட திருத்தம் செய்ய சமீபத்தில் திட்டமிடப்பட்டது. அதற்கு கடும் எதிர்ப்பு எழுந்தது. இதையடுத்து இந்த முடிவை கர்நாடக அரசு கைவிட்டது. இந்த சூழலில் ஐடி துறையில் பணியாற்றுவோருக்கான வேலை நேரத்தை பத்து மணி நேரத்திலிருந்து பதினான்கு மணி நேரமாக உயர்த்த வேண்டும் என ஐடி நிறுவனங்கள் கோரிக்கை வைத்த நிலையில் வேலை நேரத்தை பதினான்கு மணி நேரமாக்குவது குறித்து கர்நாடக அரசு பரிசீலித்து வருகிறது. இதற்கேற்ப கர்நாடக கடைகள் மற்றும் வணிக நிறுவனங்கள் சட்டத்தில் திருத்தம் செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. இது தொடர்பாக மாநில தொழிலாளர் நலத்துறை சமீபத்தில் ஆலோசனை கூட்டத்தை நடத்தியது. இந்த கூட்டத்தில் பங்கேற்ற கர்நாடக மாநில தகவல் தொழில்நுட்ப ஊழியர்கள் சங்கம் இந்த திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. அந்த சங்கம் சார்பில் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில், சமீபத்திய ஒரு ஆய்வறிக்கையின்படி தகவல் தொழில்நுட்ப துறையில் பணியாற்றும் ஊழியர்களில் நாற்பத்தி ஐந்து சதவீதம் பேர் மன அழுத்தம் உள்ளிட்ட மனநல பாதிப்புகளை சந்தித்து வருகின்றனர். அதேபோல ஐம்பத்தி ஐந்து சதவீதம் பேர் உடல்நல பாதிப்பையும் சந்தித்து வருகின்றனர். ஏற்கனவே ஓவர் டைம் எனப்படும் கூடுதல் வேலை நேரம் உட்பட பத்து மணி நேர வேலை செய்ய நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அதற்கு மேற்பட்ட நேரம் ஊழியர்கள் வேலை செய்யும் நிலை உள்ளது. இந்த சூழலில் பதினான்கு மணி நேரமாக வேலை நேரத்தை உயர்த்தினால் அது ஊழியர்களுக்கு கடும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இது மனித நேயம் இல்லாத ஒரு முயற்சி என்று சாடியுள்ள கர்நாடக மாநில தகவல் தொழில்நுட்ப ஊழியர்கள் சங்கம் வேலை நேரத்தை பதினான்கு மணி நேரமாக உயர்த்தும் சட்ட திருத்த முடிவை உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளது.